Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் இந்த தவெக கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தோரு பேர் விசாரணை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைத்திருந்தது. அதை எதிர்த்து தவெக மற்றும் பிறர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போயிருந்தாங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் அது சிபிஐக்கு மாற்றி அந்த சிபிஐ விசாரணையை மானிட்டர் பண்ணுறதுக்கு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழுவையும் போட்டிருக்காங்க. சிபிஐ விசாரணைக்கு போனனால இந்த வழக்கில் என்ன மாதிரியான முன்னேற்றம் இருக்கும், இல்லை உண்மைகள் அனைத்தும் வெளியே வந்துவிடும் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் போயிருக்கிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது மாநில அரசு குழு அமைக்கலை, சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த குழு அப்படின்றதுல வேறு ஏதாவது சிக்கல் இருக்குன்றனால போனாங்களா?
இல்லை, இப்போது இதில் மாநில அரசு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது, மத்திய அரசு வேறு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு இதுலேயும் தெரியுதுன்னா, பாஜக சார்ந்த ஒரு குழு இங்கே கரூருக்கு வந்து ஹேமமாலினி தலைமையில் அவங்க தனியாக ஒரு விசாரணை பண்ணி அவங்க ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையை வச்சுட்டு இப்போது சிபிஐக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஏன்னா இவங்க மாநில அரசு ஒரு அவங்க ஒரு கவுண்டர் கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் சார்பாக ஒரு ரெண்டு மூணு பேர் அங்கே ஒரு சில கடிதம் கொடுத்ததாக தெரியுது. அதை சில பேர் கொஸ்டின் பண்ணுறாங்க. ஆனால் அது ஒரு பக்கம்.
பாஜக உண்மை அறியும் குழு வந்து அந்த ஒரு விசாரணை செய்து அந்த அறிக்கையை வெளியிட்டதுக்கு பின்பு தான் சிபிஐக்கு போனால் ஒரு சரியாக இருக்கும்னு எண்ணம் வந்திருக்குமா?
bjp குழுவில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த மாநில அரசு பல தவறு செஞ்சுருக்கு, போலீஸ் நடவடிக்கை சரியில்லை, இதெல்லாம் தீர விசாரிக்கணும், இப்போது இந்த சம்பவத்துக்கு இவங்களுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட்டு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்லாம் ஒரு ஏற்கனவே ஒரு ஒரு கிரவுண்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. அதை வச்சு இப்போது இவங்க கேட்கும்போது சிபிஐக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சிபிஐக்கு பொதுவாக ஆர்டர் பண்ணுறதுன்னா மாநில அரசோட ஒப்புதல் வேணும். பொதுவாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கேட்டால் கூட ஸ்டேட் கவர்மெண்ட்டு எதிர்த்தாங்கன்னா பொதுவாக கொடுக்குறதில்ல. ஆனால் சில சர்க்கம்ஸ்டான்சஸில் மீறி இப்போது போல் கோர்ட் ஆர்டர் இது மாதிரி இருந்துச்சுன்னா அது ஆர்டர் ஆர்டர் பண்ணலாம் சிபிஐ என்கொயரி. ஸோ இப்போ சிபிஐ என்கொயரி இப்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ அது மூலமாக இங்கே தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நெருக்கடி தான். அதை தவிர அருணா ஜெகதீசன் கமிஷன் அவங்க ஒரு இது நடக்கும், இந்த சிபிஐ நடக்கும். ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, ஹேண்ட் ஓவர் டு சிபிஐன்னு சொல்லிட்டாங்க. ஆகவே இப்போ ஸ்டேட் சிஐடி ஃபங்க்ஷன் பண்ண முடியாது, hand over the case to சிபிஐன்னு சொல்லிட்டாங்க. ஆகவே இப்போ இது ஃபங்க்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி செய்யும்போது இறுதியில் எப்படி தீர்ப்பு வரும்னா, அநேகமாக இந்த கரூர் நிகழ்ச்சி சம்மந்தமாக அரசோ போலீஸோ முன்ஜாகிரதையோட செய்யலை, அவங்க நிறையா பிளானிங் மிஸ்டேக்ஸு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு அப்படின்றத ஒரு அதிகமாக வரும். vijay காரணன்றது அது அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவரும் லேசாக சொல்லுவாங்க, அவரும் அதுக்கு தேவைக்கு அதிகமான கூட்டங்கள் கூட்டத்தெல்லாம் தவிர்க்கணும், இந்த மாதிரி ஜென்ரல் அட்வைஸ் மாதிரி ஏதோ கொடுக்குறதா இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இந்த மாநில அரசு, இந்த போலீஸு இவங்க சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னு தான் பொதுவாக வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த சிபிஐ இன்கொயரி இப்போ சில ஆண்டுகளாக நடக்குதுன்னா மத்திய அரசு நிர்பந்தம் பேரில் நடக்குதுன்னு வச்சுங்க. அப்போது அது பொலிட்டிக்கலாக அந்த மாதிரி ஒரு லைனை சிபிஐ எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி தான் நடக்குது. ஏன்னா நாட்டில் சிபிஐ பழைய சிபிஐ மாதிரிலாம் கிடையாது. இப்போ சிபிஐ வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு பொலிட்டிக்கல் வெப்பன் மாதிரி தான் பயன்படுத்தப்படுது. C C B I, income tax department, enforcement directorate எல்லாம் bjp என்ன நினைக்குதோ அது ஏற்ற மாதிரி தான் அவங்க சிபிஐலேயே செய்கிறாங்க. ஸோ அந்த சிபிஐயோடைய அப்பேரட்டஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னால் நள்ளிரவுலேயே சிபிஐ டைரக்டர் மாற்றப்பட்டார். அந்த சம்பவம் எனக்கு ஏற்கனவே தெரியும். அப்புறம் வேறு ஒருத்தர் போட்டாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு அது தவறுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நடந்தது. பாஜக விருப்பப்படி நடக்கணுன்றது அவங்க ரொம்ப முனைப்பாக இருக்காங்க, மத்தியில் இருக்கிற பாஜக ஆட்சியில் இருப்பவர்கள். அப்போது எந்த விதமாக டைரக்ஷன் போகும்னா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டு தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நடுநிலைமையோட சரியாக அலசி ஆராய்ந்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்னு அந்த காலம்லாம் போயிடுச்சு. இப்போ இப்போ C B I is almost become a political weapon. அந்த பொலிட்டிக்கல் வெப்பன் நிச்சயமாக bjp யூஸ் பண்ணுவாங்க. அது ரிப்போர்ட் வருதுன்னு வச்சுங்க, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் ஒரு தேர்தலுக்கு முன்னால் ஒரு அறிக்கை வச்சு இந்த அரசு மேலேயும் போலீஸ் மேலேயும் ஒரு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த ஒரு முயற்சி நடக்கும்.
இப்போ இந்த சிபிஐ விசாரணை வந்து ஏற்கனவே இந்த தூத்துக்குடி அஜித்குமார் அந்த கஸ்டோடியல் டெத்தில் போராட்டம் நடத்தும்போது vijay சொல்லியிருந்தார், மாநில அரசாங்கம் சிபிஐ விசாரணைக்கு ஒப்புக்கொண்டது, அதற்கு அனுமதிக்கு கோரியிருந்தது. உடனே இவர் விமர்சனம் பண்ணியிருந்தார், பாஜக முதுகின் பின்னாடி ஏன் போய் ஒளிந்து கொள்கிறீர்கள், ஒன்றிய அரசின் பின்னாடி ஏன் ஒளிந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருந்தார் vijay. இன்னைக்கு vijay சிபிஐ விசாரணை கேட்கும்போது இந்த விமர்சனங்கள்லாம் எல்லாரும் முன்வைக்கிறாங்க. ஏறத்தாழ vijay வந்து தன் தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர், இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பின்னால், இந்த சிபிஐ என்கொயரிக்கு பின்னால் vijay என்ன மாதிரி முடிவெடுப்பார்? ஒருவேளை ஒரு அலைன்ஸ் ஃபார்மேஷனுக்கு வந்துட்டாங்களா? இப்போ அதிமுக edappadi பழனிசாமி கூட்டங்களுக்கெல்லாம் வந்து தவெக கொடியுடன் வருகிறார்கள் அப்படின்னும் போது தலைமையின் அனுமதி பெற்று தான் வராங்கன்ற மாதிரியெல்லாம் இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்க இல்லைன்னு மாற்று கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒருவேளை தவெக, அதிமுக, பாஜக இந்த அலைன்ஸுக்கு சாத்தியங்கள் உண்டா?
அதுக்காக தான் முயற்சி இப்போ நடக்குது. இப்போ இந்த கரூர் சம்பவத்தை வச்சுக்கிட்டே என்ன பண்ணுறாங்கன்னா அவரை காப்பாற்றுற மாதிரி ஒரு முயற்சி நடக்குது. இல்லைன்னா மாநில அரசு வழக்கு போடும், உங்களை ஒரு நாள் கைது செய்வாங்க, இதெல்லாம் கொஞ்சம் பயமுறுத்தி வச்சுருப்பாங்க bjp சைடில். நாங்கள் பாதுகாப்பு தரோம், உங்களுக்கு என்ன வேணாலும் சுப்ரீம் கோர்ட்டில் உங்களுக்கு ஃபேவரபுளாக ஆர்டர் பெற்று தரலாம், அப்போது எங்கள் பாதுகாப்பில் நீங்கள் வந்துடுவீங்க, இல்லைனா இவங்க வந்து ஒரு வாட்டி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கான ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு, இந்த வழக்கிலேருந்து இவங்களுக்கு வந்து ரிலீஃப். இப்போ கைதானவங்க ஒரு வேளை பெயில் கொடுக்கலாம், மற்றவங்களும் கைதாகிறது அதுவும் தடுக்கப்படலாம். ஃபஸ்ட்டு இந்த ப்ரொடெக்ஷன் கவசத்தை வந்து முதல்ல கொடுத்துருவாங்க. அதுக்கு வேண்டியது இப்போ முதல்ல அதுலேருந்து ஒரு ரிலீஃப், அதை வாங்கிட்டு இப்போது அதை கொடுத்ததுனால ஒரு நன்மதிப்பை பெறலாம். பதிலுக்கு அவர் அலையன்ஸ் பேசும்போது என்ன இருந்தாலும் நம்ம ஹெல்ப் பண்ணவங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு மைண்ட் செட்டை உண்டாக்க பார்க்குறாங்க. ஆனால் அது vijay செய்வாரா, அடுத்த கட்டத்துக்கு பொலிட்டிக்கலாக உதவி செஞ்சதுக்காக அலையன்ஸில் சேர்வாரா அப்படின்றது அது வேறு விஷயம். அந்த நேரத்தில் விஜயோட மனநிலையை பொறுத்திருக்கு அவர் எந்த மாதிரி இருக்கார். தேர்தல் பிரச்சாரம் சிலர் தொடங்கியிருக்காங்க, மறைமுகமாக தொடங்கியிருக்காங்க. ஆனால் அதிகமான மொமெண்டம் வந்து vijay கட்சிக்கு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. பல பல ஊருக்கு போகிறாங்க, பல மாவட்டத்துக்கு போகிறாங்க. யங்ஸ்டர்ஸ் தாண்டி மற்ற செக்ஷனும் இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி நடக்குது. admk காட்டிலும் ஒரு ஓட் ஃபார் சேஞ்ச், ஒரு மாற்றம்னு வரும்போது அதை vijay அதை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. என்ன இருந்தாலும் பழனிசாமி நாலு வருஷம் சிஎம்மாக இருந்துட்டார், திமுகவும் ஏற்கனவே ஆட்சியில் இருக்குது. இந்த ரெண்டும் இருக்கும்போது திமுக அதிமுக ரெண்டுமே வேணாம், புதுசாக ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்கலாம், விஜய்க்கு அந்த வாய்ப்பு கொடுக்கலான்னு ஒரு எண்ணம் வந்து ஒரு உருவாக்கிட்டு வர்றாரு vijay. ஒரு அதுதான் ஒரு மாற்றத்துக்கான ஒரு பிளானோட அவர் வர்றாரு. அதில் மொமெண்டம் கெயின் பண்ணுறாரு. இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்டு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஆகிடுச்சு. இல்லைன்னா அவர் நல்ல நல்லா ஸ்டெடியாக போயிட்டுருக்காரு. ஒரு மூணு மாதம் அதே லைனில் போயிட்டே இருந்தாருன்னா நிச்சயமாக நம்பர் டூ பொசிஷனுக்கு வந்துடுவார். இதுதான் பொதுவாக ஒரு அசஸ்மெண்ட்டு. அதிமுக அதை மறுக்கலாம். ஆனால் ஓட் ஃபார் சேஞ்சுன்றது அந்த பார்ட்டி தாண்டி, கட்சி தாண்டி ஒரு டென் பர்சன்ட் நியூட்ரலாக இருக்கிற ஒரு ஃப்ளோட்டிங் ஓட்ஸு vijay அட்ராக்ட் பண்ணக்கூடியவர். அதுவும் வந்து இன்னொரு சில கட்சிகளோ இன்னும் சில கட்சிக்காரர்களோ இதில் சேர்ந்து இன்னும் பலம் சேர்த்தாங்கன்னா அவர் வந்து கண்டிப்பாக number two close to D M K ஒரு க்ளோஸ் ஃபைட் உண்டான வாய்ப்பு இருந்திருக்கலாம். இப்போ இந்த கரூர் ட்ராஜடி ஓவர் கம் பண்ணி அவர் மீண்டும் மொமெண்டம் கெயின் பண்ணும். இதுக்கு இன்னொரு ஒரு மாதம் ஆகும். ஆனால் மக்கள் மறந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு ஒரு மாதம் போனால் கரூர் சம்பவம்லாம் மறந்துடுவாங்க. அதனால் அது விஜயும் அது ஒரு வேளை ஒரு வகையில் அவரும் பொறுப்பு தான் அதுக்கு. இருந்தாலும் இதை தாண்டி ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு பார்த்தோம்னா அவர் பழையபடி பிரச்சாரம்லாம் தொடங்க போனாலும் பழையபடி அதே மாஸ் வரதான் செய்யும். ஏன்னா மோஸ்ட்லி ரசிகர்கள் தான் வராங்க. அவங்க இதெல்லாம் கவலைப்பட போவது கிடையாது. அவங்க எப்படியும் vijay பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தோடு வருவாங்க, ஒரு வெறியிலே வராங்க கூட சொல்லலாம். அப்போது அது பிக்கப் பண்ணிடுவார், மீண்டும் பிக்கப் பண்ணி அதை ட்ரை பண்ணுவார். அவருக்கு இப்போ இந்த கரூர் சம்பவத்தில் போலீஸ் செஞ்சது தான் தவறுன்னு வந்துட்டால் அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். அந்த இதுலேருந்து அவர் வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இந்த என்கொயரி சிபிஐ விசாரணையெல்லாம் அவ்வளோ வேகமாக சென்று தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடியே விசாரணையெல்லாம் நிறைவு பெற்றுருமா?
செய்கிறாங்கன்னா அதுதான் அர்த்தமாக இருக்கும். நம்ம யூகிக்கலாம், யாரும் அதை சொல்லும் போது கிடையாது. இது ஒரு டைம் ஃப்ரேம் த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. சிக்ஸ் மந்த்ஸ் கொடுத்தாலும் அடுத்த எலெக்ஷன் முன்னால் வந்துடுது. ஆனாலும் த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா பெரிய என்கொயரி ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இருக்க தேவையில்லை. மூணு மாதத்தில் ஃபுல்லாக என்கொயரிலாம் பண்ணி முடிச்சு நாலாவது மாதம் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா ஜனவரி மாதத்தில் வரலாம் ரிப்போர்ட்டு, ஜனவரி பிப்ரவரியில் எலெக்ஷனுக்கு முன்னால் அது கொண்டாடணும்னு தான் அவங்களோட ஐடியாவாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஜனவரி கடைசி பிப்ரவரியில்
இல்லைனா எது போடணும்? இப்போ தேர்தலுக்கு முன்னால் இது வருதுன்னு சொன்னால் அதனால் விஜய்க்கு பெரிய லாபம் வரப்போகுது கிடையாது. எக்ஸப்டிங் அவர் கட்சிக்காரங்க ரிலீஃப், அவர் கட்சி மேலே ஒரு பழி வந்திருக்கு, அதுலேருந்து ஒரு காப்பாற்றப்படுகிறார், அது ரெண்டு இமீடியட் ரிலீஃப். ஆனால் கமிஷனோட இறுதி அறிக்கை எலெக்ஷன் பின்னால் வந்ததுன்னா இந்த டெம்பரரி ரிலீஃபோடு நின்று போகும். ஸோ அவருக்கு வந்து அதுவே அவருக்கு பெரிய ரிலீஃபாக இருக்கலாம். ஆனால் இது மட்டும் வச்சுக்கிட்டு இறுதி ரிப்போர்ட் வரும்போது அதுவும் அவருக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா அவர் மக்கள் முன்னால் சொல்லலாம். ஆனால் அந்த கரூர் இஷ்யூ வந்து ஒரு அந்த ஒரு இஷ்யூ வச்சுக்கிட்டு வந்து தேர்தல் நடத்த போவது கிடையாது.
திமுகவுக்கு ஒரு பெரிய
அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தானே. இப்போ இந்த
பின்னடைவுன்றதை விட தேர்தல் நேரத்தில் இது எப்படியாவது திமுகவுக்கு எதிராக பிரதிபலிக்குமா, அதில் ஏதாவது லாஸ் ஆகுமா?
அது சொல்லுவாங்க அரசோட ஃபெயிலியரு போலீஸோட ஃபெயிலியர்னு சொன்னால் அது வந்து இவங்க அரசை வந்து பாதிக்கும். ஆனாலும் பொதுமக்கள் அந்த நிகழ்ச்சி பார்த்தவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சரி போலீஸ் இருந்தாங்க அவன் செஞ்சுருக்கலாம் செஞ்சுருக்கலாம், இவங்களும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட தேவை இருக்குல்ல, சரியான ஏற்பாடு இல்லை, பத்தாயிரம் கூட்டம் சொல்லி இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்திருக்காங்க, இப்போ தாமதம் வந்தார், இதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. ஸ்டாம்பீடுக்கான ஸோ ஸ்டாம்பீடு நெரிசலுக்கான காரணம் வந்து ஒரு அரசியல் நோக்கோட மக்கள் அதை பார்ப்பாங்கன்னு எனக்கு தோணல. இது இன்னும் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா அது வேறு. ஆனால் அதுக்காக வந்து இப்போ விஜய்க்கே எதிராக இதனால் வாக்களிப்பார்களா அப்படின்னா அந்த மொமெண்டம் ஸ்லோடவுன் ஆகுது. அவர் நினச்ச இன்க்ரீஸ் மெம்பர்ஷிப் பார்ட்டி அது மற்ற செக்ஷன்ஸ் ரீச் அவுட் பண்ணணும்ல, அதுவே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகலாம். ஆனால் அந்த சம்பவம் வைத்துக்கொண்டே திமுகவுக்கு எதிராகவோ அல்ல vijay கட்சிக்கு எதிராகவோ வாக்களிக்கலாம் என்ற ஒரு மனநிலை உருவாக போவதில்லை. அது சென்ட்ரல் இஷ்யூ கிடையாது எலெக்ஷனுக்கு. அது ஒரு சம்பவம் நடந்தது, அது ஒட்டி ஒரு இது ஒரு பப்ளிக் ஒரு ஒப்பீனியன் வரலாம் தவிர அதை வச்சுக்கிட்டு இன்னாருக்கு எதிராகவோ அன்னாருக்கு எதிராகவோ இப்போ விஜய்க்கு எதிராக அமையலாம் ஒரு மூடு. ஆனால் ஒரு மூடு ஒன்று உருவாகி இருக்குது. எதுனா எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ கூட்டத்தை கூட்டுறாங்க சாதாரண பப்ளிக் மத்தியில், அதுவும் சின்ன பசங்களாம் இதெல்லாம் போகிறாங்க, இவ்வளோ பேர் இறந்துட்டாங்களே, எதுக்கு இந்த மாதிரி கூட்டம்லாம் போடணுன்றது ஆவரேஜாக ஒரு பேரண்ட்ஸ் மைண்டில் ஒரு சைக்காலஜி இருக்கும். அது தவிர அது வந்து ஆன்டியாக ஒரு ஓட்டு போடுற அளவுக்கு ஒரு ஆன்டியாக ஒரு ஃபீலிங்ன்றது கிடையாது. ஆனால் இந்த ஃபீலிங் ஒன்று இருக்கும். கவர்மெண்ட் பொறுத்தவரை பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கலாம், போலீஸ் பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கலாம், ஓகே, அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஒரு கட்சிக்கு எதிராக வந்து வாக்களிப்பாங்க bjp நினைச்சாங்கன்னா அதுக்கான சாத்தியக்கூறு மிக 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 குறைவு. அதை வைத்துக்கொண்டு ஒரு தேர்தல் முடிவு வரும்ன்றது கண்டிப்பாக இது தேர்தலில் ஒரு மைய பிரச்சனை கிடையாது, அப்படி நிச்சயம் வராது. வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், அதை ஒட்டி தேர்தல் நடக்குமே தவிர இதை வைத்துக்கொண்டு தேர்தல் நடத்தப்படலாம் அப்படின்னு அப்படி பாஜக நினைத்தாங்கன்னா அது அது நடைபெறாது.
நன்றிங்க சார்.
நன்றி.